வணக்கம். தந்தியின் பாட்காஸ்ட் செய்திகளை வாசிப்பது அஞ்சலி. முதலில் தலைப்புச் செய்திகள். ஜனவரி 4ஆம் தேதி நடைபெறுகிறது தமிழக அமைச்சரவைக் கூட்டம். ஆளுநர் உரையுடன் தொடங்கும் சட்டப்பேரவைக் கூட்டத்தொடரில் இடம்பெற வேண்டிய முக்கிய அம்சங்கள் குறித்து ஆலோசனை. திமுக ஆட்சியில் இத்தனை சாதனைகளை நிறைவேற்றியிருக்கிறோமா? சென்னையில் நடைபெற்ற கிறிஸ்துமஸ் விழாவில் முதல்வர் ஸ்டாலின் பெருமிதம். சென்னையில் இன்று OPS ஆதரவு மாவட்ட செயலாளர்கள் கூட்டம். வரும் 27ஆம் தேதி அதிமுக மாவட்ட செயலாளர்கள் கூட்டம் நடைபெறும் என எடப்பாடி பழனிசாமி அறிவிப்பு. ஜப்பான், அமெரிக்கா, சீனா போன்ற நாடுகளில் மீண்டும் கொரோனா அதிகரித்து வருவதால் பரிசோதனையில் தீவிரம் காட்டுமாறு மாநில அரசுகளுக்கு மத்திய அரசு கடிதம். மத்திய சுகாதாரத்துறை அமைச்சர் தலைமையில் டெல்லியில் இன்று முக்கிய ஆலோசனை. இந்தியா இலங்கை இடையே விரைவில் பயணிகள் கப்பல் சேவை தொடங்கப்படும். இலங்கை அமைச்சர் நிமல் சிறிபால டி சில்வா தகவல். கடும் பணவீக்கம் மற்றும் மின்சார தட்டுப்பாட்டில் சிக்கித் தவிக்கும் பாகிஸ்தான். கடைகள், உணவகங்களை இரவு 8 மணிக்குள் மூட உத்தரவு. ஆப்கானிஸ்தான் பல்கலைக்கழகங்களில் பெண்கள் படிக்க தடை. தலிபான்கள் உத்தரவு. இந்தியாவுக்கு எதிரான 5வது T20 cricket தொடரை வென்ற ஆஸ்திரேலிய மகளிர் அணி 4-1 என்ற கணக்கில் இந்திய மகளிர் அணி தோல்வி. இனி விரிவான செய்திகள். தமிழக அமைச்சரவைக் கூட்டம் முதலமைச்சர் ஸ்டாலின் தலைமையில் வரும் 4ஆம் தேதி நடைபெறவுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. தலைமைச் செயலகத்தில் நடைபெறவுள்ள இந்த கூட்டத்தில் உதயநிதி ஸ்டாலின் முதல் முறையாக பங்கேற்கவுள்ளார். அடுத்த மாதம் கூடவுள்ள தமிழக சட்டப்பேரவைக் கூட்டத்தொடர் குறித்தும் முதல் நாள் அன்று ஆளுநர் ஆற்றும் உரையில் இடம்பெற வேண்டிய அம்சங்கள் உள்ளிட்டவை குறித்தும் அமைச்சரவைக் கூட்டத்தில் ஆலோசிக்கப்பட்டு முக்கிய முடிவுகள் எடுக்கப்படவுள்ளன. சிறுபான்மை மாணவர்களின் கல்வி உதவித்தொகை நிறுத்தப்பட்டது குறித்து மத்திய அரசுக்கு தொடர்ந்து கடிதம் எழுதிக் கொண்டிருப்பதாகவும், மத்திய அரசு செய்யாவிட்டால் மாநில அரசு மூலம் அந்த உதவியை வழங்க பரிசீலிக்கப்படும் என்றும் முதலமைச்சர் ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். சென்னை நுங்கம்பாக்கத்தில் உள்ள லயோலா கல்லூரியில் கிறிஸ்தவ நல்லெண்ண இயக்கம் சார்பில் கிறிஸ்துமஸ் விழா நடத்தப்பட்டது. இதில் கலந்து கொண்ட முதலமைச்சர் ஸ்டாலின் கேக் வெட்டி விருந்தினர்களுக்கு ஊட்டி மகிழ்ந்தார். பின்னர் விழாவில் பேசிய முதலமைச்சர், தங்கள் ஆட்சியில் இத்தனை சாதனைகளை புரிந்தோமா என்று ஆச்சரியமாக உள்ளதாக கூறினார்.
நான் முதலமைச்சராக பொறுப்பேற்றதற்கு பிறகு, உங்கள் அன்போடு ஆதரவோடு அந்த பொறுப்பேற்றதற்கு பிறகு, இந்த அரசின் மூலமாக என்னென்ன திட்டங்கள் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது, என்னென்ன சாதனைகள் செய்திருக்கிறோம் என்பதை ஒரு காணொலி காட்சியாக நம்முடைய இனிக்கோ அவருடைய சீரிய முயற்சியோடு வெளியிடப்பட்டது. எனக்கே ஆச்சரியமாக இருந்துச்சு, இவ்வளவு பணிகளை செஞ்சிருக்கிறோமா.
இவ்வளவு சாதனைகள் நிறைவேற்றி இருக்கிறோமா? நானே அப்படியே கொஞ்சம் மெய்மறந்து போயிருந்தேன். சிறுபான்மையின மக்களுடைய நலனில் எப்போதும் அக்கறை செலுத்தி வரக்கூடிய அரசு நம்முடைய கழக அரசு என்பதை நீங்கள் எல்லாம் நன்கு அறிவீர்கள்.
தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கை சீர்குலைத்து ஜனநாயக படுகொலையில் திமுக அரசு ஈடுபட்டு வருவதாக எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி தெரிவித்துள்ளார். அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், கரூர் மாவட்டத்தில் ஊராட்சிக் குழு துணைத் தலைவர் தேர்தலில் முன்னாள் அமைச்சர் MR Vijayabaskar காரை தாக்கி அதிமுக வேட்பாளர் திருவிக்காவை மர்ம நபர்கள் கடத்தி சென்றதாக கூறியுள்ளார். யாரும் கேள்வி கேட்க முடியாது என்பதால் கூலிப்படையினரை வைத்து கரூர் மாவட்ட திமுக நிர்வாகிகள் கோரத்தாண்டவம் ஆடியிருப்பதாக எடப்பாடி பழனிசாமி புகார் தெரிவித்துள்ளார். உயர்நீதிமன்ற மதுரை கிளை உத்தரவுக்கு மாறாக திமுக சார்பில் போட்டியிட்ட பெண் கவுன்சிலர் துணைத் தலைவர் தேர்தலில் வெற்றி பெற்றதாக பேட்டியளித்ததற்கு காரணமான அதிகாரிகள் மீது நீதிமன்ற அவமதிப்பு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என குறிப்பிட்டுள்ளார். தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை வாட்ச் விவகாரத்தில் ஏன் உண்மையை மறைக்கிறார் என்றும் இது மிகப்பெரிய விவாத பொருளாக ஆவது நல்லதல்ல என்றும் தமிழக காங்கிரஸ் கமிட்டி தலைவர் KS அழகிரி தெரிவித்துள்ளார்.
அண்ணாமலை எந்த வாட்சி கட்டினா அதனால் தமிழ்நாட்டுக்கு என்ன பயன்? அவர் எதை கட்டினா நான் எதுக்காக அதில் போய் இவ்வளவு முக்கியத்துவத்தை அளிப்பானேன்? அவரும் உண்மையை சொல்லிட்டு போகலாம், அதை எதுக்கு மறைக்கிறாருன்னு எனக்கு தெரியல. ரஃபேல் அவருக்கு கொடுத்துருந்தா ஆமாம் கொடுத்தாங்க வாங்கிட்டேன்னு சொல்ல வேண்டியது தான். இது ஒரு பெரிய விவாத பொருளாக ஆவது அவ்வளவு நல்லதாக எனக்கு படவில்லை.
சார், தமிழக பாஜக தலைவரும் பாத யாத்திரை போக போறாருன்றாங்க. ராகுல் காந்தி மாதிரி அண்ணாமலையும் பாத யாத்திரை போற என்ன காரணம், எப்படி இருக்கு?
ரெண்டும் பொருந்தாது, அது ரெண்டும் பொருந்தாது. அது எப்படி அதற்கு சமமாகும்? சமமாக
பயன் கொடுக்குமா சார்? அண்ணாமலையோட பாத யாத்திரை பயன் கொடுக்குமா உங்களுக்கு?
ஒரு காலத்திலும் பயன் தராது. அவர்கள் அமர்ந்திருந்தாலும் பயன் தராது, நின்றாலும் பயன் தராது, நடந்தாலும் பயன் தராது.
எம்ஜிஆருக்கு பிறகு முதல்வரான ஜானகி யார், அவருக்கு பின் முதல்வரான ஜெயலலிதா யார் என கேள்வி எழுப்பி வாரிசு அரசியல் விமர்சனத்திற்கு பதிலடி கொடுத்த திமுக அமைப்பு செயலாளர் RS Bharathi உதயநிதியை பார்த்து அதிமுக பொறாமைப்படுவதாக கூறியுள்ளார்.
வாரிசு அரசியலுக்கு பேசுகிற அந்த கட்சிக்காரனை பார்த்து கேட்கிறேன், எம்ஜிஆர் செத்தாரு, அதுக்கு அடுத்து யார் முதலமைச்சராக வந்தது? VN Janaki தானே வந்தது. VN Janaki யாரு? சரி, அதுக்கு அடுத்து யார் வந்தா? VN Janaki பதில் ஜெயலலிதா தானே வந்தார். யார் ஜெயலலிதா? ஜெயலலிதா செத்தது, அதுக்கு பிறகு யார் வந்தா? சசிகலா தானே முதலமைச்சராக வந்தது. உதயநிதி ஸ்டாலினை பார்த்தானே போறாம போடுறீங்க. நாடாளுமன்ற தேர்தலில் தமிழ்நாடு பூரா சுற்றி வந்தார். உதயநிதி பிரச்சாரத்துக்கு போனா ஆண்களும் பெண்களும் ஆயிரக்கணக்கிலே வந்து கூடினார்கள். மிகப்பெரிய கூட்டம். சட்டமன்ற தேர்தலில் சேப்பாக்கத்துக்கு ஒரு கேண்டிடேட் 3 நாள் தான் பிரச்சாரம். ஒரே ஒரு செங்கல் எய்ம்ஸ் கல்லை தூக்கிட்டு தமிழ்நாடு பூரா உங்களுக்கு கல்லறை கட்டாரு ஒரே கல்லில்.
மக்களிடையே மதம் தொடர்பான வேறுபாடுகள் இல்லை, ஆனால் நாட்டை நடத்துபவர்களிடம் உள்ளது என விமர்சித்துள்ள பழக்கருப்பையா, ஒரே நாடு இந்து ராஷ்டிரம் என்றால் மற்றவர்கள் எங்கு செல்வது என கேள்வி எழுப்பியுள்ளார்.
மதம் ஆச்சரியங்கள் மக்களிடையே இல்லை. வேளாங்கண்ணி கிறிஸ்தவ கோயிலுக்கு செல்கின்றவர்களும் நாகூர் ஆண்டவர் கோயிலுக்கு செல்கின்றவர்களும் பெரும்பான்மையான இந்துக்கள் இருக்கின்ற அடிப்படையில் அவருடைய கடவுள் வேறு, நம்முடைய கடவுள் வேறு என்று மக்கள் நம்புவதில்லை. மக்களிடையே வேறுபாடுகள் இல்லை. ஆனால் நாட்டை நடத்துகின்றவர்களிடம் வேறுபாடு இருக்கிற காரணத்தினாலே தான் இத்தகைய மத நல்லிணக்க மாநாடுகளை நடத்த வேண்டிய கட்டாயம் ஏற்படுகிறது. ஒரே நாடு ஒரே மொழி என்பது போன்ற சிந்தனைகள் எல்லாம் இப்பொழுது அண்மை காலமாக வளர்ந்து வருகின்றன. ஒரே நாடு இந்து ராஷ்டிரம், ஒரே மொழி இந்து, அப்புறம் மற்றவர்களெல்லாம் எங்கே செல்வது?
காஞ்சிபுரம் மாவட்டம் பரந்தூர் விமான நிலையம் தொடர்பாக அமைச்சர்கள் குழுவுடன் ஆலோசனை நடத்திய விவசாய பிரதிநிதிகள் விமான நிலையம் கட்டும் திட்டத்தை அரசு கைவிடும் வரை போராட்டம் தொடரும் என்று கூறியுள்ளனர். அமைச்சர்கள் தங்கம் தென்னரசு, எ.வ. வேலு, தாமோ அன்பரசன் தலைமையிலான குழு 13 கிராம விவசாய பிரதிநிதிகளுடன் ஆலோசனை மேற்கொண்டனர். ஆலோசனைக்கு பிறகு சென்னை தலைமைச் செயலகத்தில் செய்தியாளர்களை சந்தித்த விவசாயிகள் கூட்டமைப்பு விமான நிலையம் அமைக்கும் முடிவை அரசு கைவிடும் வரை போராட்டம் தொடரும் என்றார்.
நாங்கள் மாலை நேரங்களில் அரசின் கவனத்தை ஈர்ப்பதற்காக தினசரி செய்து கொண்ட அந்த மாலை நேர போராட்டங்களை தொடர்ந்து நடத்தி கொண்டிருப்போம். சரியான அரசின் முடிவு வரும் வரை, இந்த திட்டத்தை கைவிடும் வரை என்று தெளிவாக நாங்கள் சொல்லி, மீண்டும் தேவைப்படும் நேரங்களில் அரசின் அறிவிப்புக்கு ஏற்ற எங்கள் போராட்டங்கள் பல்வேறு வடிவங்களை எடுக்கும், அரசின் நிலையை பொறுத்து.
சென்னையில் இன்று OPS ஆதரவு மாவட்ட செயலாளர்கள் கூட்டம் நடைபெறவுள்ள நிலையில் ஓ பன்னீர்செல்வம் சென்னை அசோக் நகரில் உள்ள பண்ருட்டி ராமச்சந்திரன் இல்லத்தில் அவசர ஆலோசனையில் ஈடுபட்டார். இன்று தலைமை கழக நிர்வாகிகள் மற்றும் மாவட்ட செயலாளர்கள் கூட்டம் நடைபெறவுள்ள நிலையில் அங்கு நிறைவேற்றப்பட வேண்டிய தீர்மானம் குறித்து தீவிர ஆலோசனை மேற்கொண்டார். இதில் வைத்திலிங்கம், மனோஜ் பாண்டியன், JCD Prabhakar உள்ளிட்ட மூத்த நிர்வாகிகள் பங்கேற்றனர். வரும் 27ஆம் தேதி எடப்பாடி பழனிசாமி தலைமையில் ஆலோசனைக் கூட்டம் நடைபெறவுள்ளது. தலைமை அலுவலக செயலாளர்கள், மாவட்ட செயலாளர்கள், நாடாளுமன்ற உறுப்பினர்கள், செய்தித் தொடர்பாளர்கள் ஆகியோருடன் ஆலோசனைக் கூட்டம் நடைபெறவுள்ளதாக அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. MGR மாளிகையில் வரும் 27ஆம் தேதி காலை 10 மணிக்கு தொடங்கும் இந்த கூட்டத்திற்கு மேற்கூறிய அனைவரும் தவறாமல் கலந்து கொள்ள வேண்டும் என கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளது. அரசு நியாய விலைக் கடைகளில் பாமாயிலுக்கு பதிலாக தேங்காய் எண்ணெய் கொடுக்க வேண்டும் என்ற விவசாயிகளின் கோரிக்கையை மத்திய மாநில அரசுகள் ஏற்க வேண்டும் என்று தமிழ்நாடு வணிகர் சங்கங்களின் பேரமைப்பு தலைவர் விக்ரமராஜா வேண்டுகோள் விடுத்துள்ளார்.
எப்பொழுது நம்ம நாட்டுக்கு பாமாயில் வந்ததோ, அதே போன்று பல்வேறு ஆயில்கள் என்ற முகவரியிலே எண்ணெய்கள் வந்ததோ, அந்த எண்ணெய்கள் வந்த பிறகுதான் நோய்களும் கிருமிகளும் பெருகிவிட்டது. இதுதான் உண்மைங்க.
ஆனால் இன்று நம் நாட்டில் உற்பத்தி செய்யப்படுகின்ற தேங்காய் எண்ணெய், நல்ல எண்ணெய், கடல் எண்ணெய்களை பயன்படுத்தினால் முன்னோர்கள் எப்படி ஆரோக்கியமாக இருந்தார்களோ அதே ஆரோக்கியம் இப்பொழுதும் இருக்கும். அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஆகவே தமிழ்நாடு வணிகர்களுடைய பேரமைப்பு அந்த திட்டத்தை வரவேற்கிறது. மத்திய அரசு இதை உண்மையிலேயே மனப்பூர்வமாக ஏற்றுக்கொண்டு பாமாயில் வாங்குவதை தடை செய்து உள்நாட்டு எண்ணெய் உற்பத்தியை பெருக்கி இந்த நோயில்லா வாழ்வை தர வேண்டும் என்பதை தமிழ்நாடு வணிகர்களுடைய பேரமைப்பு வலியுறுத்துகிறது.
CBSE பாடத்திட்டத்தில் சேர புதுச்சேரி அரசு பள்ளிகள் விண்ணப்பிப்பது தொடர்பாக மாநில கல்வித்துறை சுற்றறிக்கை அனுப்பியுள்ளது. அதில் புதுச்சேரியில் உள்ள அரசு உயர்நிலை மற்றும் மேல்நிலைப் பள்ளிகள் CBSE பாடத்திட்டத்தில் சேர விண்ணப்பிக்கலாம் என்று கூறியுள்ளது. CBSE பள்ளிக்காக தரமுயர்த்த தேவையான ஆவணங்களை பள்ளிகள் இன்றைக்குள் சமர்ப்பிக்க வேண்டும் என்றும் கல்வித்துறை சுற்றறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. வெளிநாடுகளில் கொரோனா பாதிப்பு அதிகரிக்க தொடங்கியதால் மத்திய சுகாதாரத்துறை அமைச்சர் தலைமையில் டெல்லியில் இன்று ஆலோசனைக் கூட்டம் நடைபெறவுள்ளது. சீனாவில் கொரோனா பரவல் வேகம் மீண்டும் அதிகரித்து வருகிறது. தினமும் தொற்றால் பாதிக்கப்படுபவர்களின் எண்ணிக்கை தொடர்ந்து உயர்ந்து வருகிறது. ஜப்பான், அமெரிக்கா, சீனா போன்ற நாடுகளில் மீண்டும் கொரோனா பாதிப்பு அதிகரித்துள்ள நிலையில் இந்தியாவில் கொரோனா பரிசோதனைக்காக எடுக்கப்பட்டு வரும் நடவடிக்கைகளில் தீவிரம் காட்டுமாறும் மத்திய சுகாதாரத்துறை செயலாளர் ராஜேஷ் பூஷன் மாநில அரசுகளுக்கு கடிதம் எழுதியுள்ளார். கொரோனா பாதித்தவரின் இரத்த மாதிரிகளை மாநில மரபணு ஆய்வகத்திற்கு தினசரி அனுப்ப வேண்டும் எனவும் தொற்று விதிகளை கடைபிடிக்கவும் அறிவுறுத்தியுள்ளார். இந்நிலையில் மத்திய சுகாதாரத்துறை அமைச்சர் மன்சுக் மாண்டவியா தலைமையில் சுகாதாரத்துறை இன்று அதிகாரிகளுடன் ஆலோசனை நடத்தவுள்ளார். திருப்பதி ஏழுமலையான் கோவிலில் வைகுண்ட ஏகாதசிக்காக 10,000 ரூபாய் தரிசன டிக்கெட் 22ஆம் தேதி ஆன்லைனில் வெளியிடப்படும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. ஜனவரி 2ஆம் தேதி முதல் 11ஆம் தேதி வரை நடைபெற இருக்கும் வைகுண்ட ஏகாதசிக்கான ஆன்லைன் டிக்கெட் வரும் 22ஆம் தேதி வெளியிடப்படும் என திருப்பதி தேவஸ்தானம் அறிவித்துள்ளது. 10,000 ரூபாய் செலுத்தி ஸ்ரீவாணி அறக்கட்டளை டிக்கெட்டை பெற்றுக்கொண்டு மேலும் 300 ரூபாய் செலுத்தி சிறப்பு தரிசன டிக்கெட் வழங்கப்படும் என அறிவிக்கப்பட்டிருக்கிறது. வைகுண்ட ஏகாதசிக்காக 10 நாட்களுக்கு 20,000 டிக்கெட்டுகள் ஆன்லைனில் வெளியிட உள்ளதாகவும் தேவஸ்தானம் அறிவித்துள்ளது. தமிழகத்தில் அநேக இடங்களில் வரும் 23, 24ஆம் தேதிகளில் கனமழைக்கு வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. தெற்கு மற்றும் மத்திய வங்கக்கடல் பகுதியில் குறைந்த காற்றழுத்த தாழ்வுப் பகுதி நீடித்து வருகிறது. அடுத்த இரு தினங்களில் இது மேற்கு வடமேற்கு திசையில் மெதுவாக இலங்கை கடற்கரையை நோக்கி நகரக்கூடும் என சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இதன் காரணமாக தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் வரும் 23, 24ஆம் தேதிகளில் கனமழைக்கு வாய்ப்புள்ளதாக அறிவித்துள்ளது.
இந்தியா இலங்கை இடையே விரைவில் பயணிகள் கப்பல் சேவை தொடங்கப்படும் என்று இலங்கை அமைச்சர் நிமல் சிறிபால டி சில்வா தெரிவித்துள்ளார். கொழும்புவில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், புத்தகயா செல்லும் யாத்ரீகர்களுக்கும் வர்த்தக பயணங்களை மேற்கொள்பவர்களுக்கும் இந்த சேவை பயனுள்ளதாக இருக்கும் என்று கூறினார். இத்திட்டத்தின் முதற்கட்டமாக இலங்கை யாழ்ப்பாணத்தில் உள்ள காங்கேசன் துறைக்கும் பாண்டிச்சேரிக்கும் இடையிலான கப்பல் சேவை வரும் ஜனவரி மாத மத்தியில் தொடங்கப்படும் என்றும் நிமல் சிறிபால டி சில்வா தெரிவித்துள்ளார். மின்சார தட்டுப்பாட்டில் பாகிஸ்தான் சிக்கி தவித்து வரும் நிலையில் அங்குள்ள கடைகள், உணவகங்களை இரவு 8 மணிக்குள் மூட உத்தரவிடப்பட்டுள்ளது. கடும் பணவீக்கம் மற்றும் பொருளாதார நெருக்கடியால் பாகிஸ்தான் தவித்து வருகிறது. தற்போது புதிதாக மின்சார உற்பத்தி பாதிப்பு பிரச்சினையும் தலை தூக்கியுள்ளது. கடந்த ஜூன் மாதத்தில் ஏற்பட்ட வெள்ள பாதிப்பு மற்றும் நீடித்து வரும் ரஷ்யா யுக்ரைன் போர் காரணமாக பாகிஸ்தான் எரிசக்தித்துறை அதிக நெருக்கடியை சந்தித்து வருவதாக தகவல்கள் தெரிவித்துள்ளன. இந்நிலையில் இஸ்லாமாபாத்தில் செய்தியாளர்களிடம் பேசிய பாதுகாப்பு அமைச்சர் குவாஜா ஆசிப், பாகிஸ்தானில் உள்ள சந்தைகள், கடைகள், வர்த்தக நிறுவனங்கள் மற்றும் உணவகங்கள் இரவு 8 மணிக்குள் அடைக்கப்பட வேண்டும் என்று கூறினார். திருமண மண்டபங்கள் இரவு 10 மணி வரை செயல்படலாம் என்றும் 20% அரசு பணியாளர்கள் வீட்டிலிருந்து சுழற்சி முறையில் வேலை செய்தால் 62 பில்லியன் வரை சேமிக்க முடியும் என்று கூறினார். ஆற்றல் திறன் கொண்ட மின்விசிறிகள் மற்றும் பல்புகள் விரைவில் அறிமுகப்படுத்தப்படும் என்றும் அமைச்சர் கவாஜா ஆசிப் கூறினார். ஆப்கானிஸ்தான் பல்கலைக்கழகங்களில் பெண்கள் படிப்பதற்கு தலிபான்கள் இடைக்கால தடை விதித்துள்ளனர். ஆப்கானிஸ்தானில் ஒரு ஆண்டுக்கும் மேலாக ஆட்சி செய்து வரும் தலிபான்கள் அந்நாட்டு மக்களுக்கு பல்வேறு கட்டுப்பாடுகளை விதித்துள்ளனர். குறிப்பாக அந்த நாட்டின் பெண்கள் பாலின பாகுபாட்டால் பல சிக்கல்களை எதிர்கொண்டு வருகின்றனர். 6ஆம் வகுப்பு மேல் கல்வி கற்க தடை, ஆண்கள் துணையின்றி விமானங்களில் பயணிக்க தடை, பொது இடங்களில் ஆடை கட்டுப்பாடு, பொழுதுபோக்கு பூங்கா மற்றும் உடற்பயிற்சி கூடம் செல்ல தடை என பெண்களுக்கு பல கடுமையான கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட்டுள்ளன. இந்நிலையில் ஆப்கானிஸ்தான் பல்கலைக்கழகங்களில் பெண்கள் படிப்பதற்கு தலிபான்கள் இடைக்கால தடை விதித்துள்ளனர். அரசு மற்றும் தனியார் பல்கலைக்கழகங்களில் இந்த உத்தரவு செல்லும். அடுத்த உத்தரவு வரும் வரை இது அமலில் இருக்கும் என்றும் தெரிவித்துள்ளனர். மகளிர் T20 தொடரில் இந்தியாவிற்கு எதிரான கடைசி போட்டியிலும் ஆஸ்திரேலிய அணி வெற்றி பெற்றது. மும்பையில் நடைபெற்ற கடைசி மற்றும் ஐந்தாவது மகளிர் T20 போட்டியில் முதலில் பேட் செய்த ஆஸ்திரேலிய அணி 20 ஓவர்களில் 4 விக்கெட் இழப்பிற்கு 196 ரன்களை குவித்தது. பின்பு விளையாடிய இந்திய மகளிர் அணி 142 ரன்களுக்கு ஆல் அவுட் ஆனது. இதன் மூலம் 54 ரன்கள் வித்தியாசத்தில் அபார வெற்றி பெற்ற ஆஸ்திரேலிய மகளிர் அணி 5 போட்டிகள் கொண்ட தொடரை 4-1 என்ற கணக்கில் கைப்பற்றியது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். ஜனவரி 4ஆம் தேதி நடைபெறுகிறது தமிழக அமைச்சரவைக் கூட்டம். ஆளுநர் உரையுடன் தொடங்கும் சட்டப்பேரவை கூட்டத்தொடரில் இடம்பெற வேண்டிய முக்கிய அம்சங்கள் குறித்து ஆலோசனை.
திமுக ஆட்சியில் இத்தனை சாதனைகளை நிறைவேற்றியிருக்கிறோமா? சென்னையில் நடைபெற்ற கிறிஸ்துமஸ் விழாவில் முதல்வர் ஸ்டாலின் பெருமிதம். சென்னையில் இன்று OPS ஆதரவு மாவட்ட செயலாளர்கள் கூட்டம். வரும் 27ஆம் தேதி அதிமுக மாவட்ட செயலாளர்கள் கூட்டம் நடைபெறும் என எடப்பாடி பழனிசாமி அறிவிப்பு. ஜப்பான், அமெரிக்கா, சீனா போன்ற நாடுகளில் மீண்டும் கொரோனா அதிகரித்து வருவதால் பரிசோதனையில் தீவிரம் காட்டுமாறு மாநில அரசுகளுக்கு மத்திய அரசு கடிதம். மத்திய சுகாதாரத்துறை அமைச்சர் தலைமையில் டெல்லியில் இன்று முக்கிய ஆலோசனை. இந்தியா இலங்கை இடையே விரைவில் பயணிகள் கப்பல் சேவை தொடங்கப்படும். இலங்கை அமைச்சர் நிமல் சிறிபால டி சில்வா தகவல். கடும் பணவீக்கம் மற்றும் மின்சார தட்டுப்பாட்டில் சிக்கித் தவிக்கும் பாகிஸ்தான். கடைகள், உணவகங்களை இரவு 8 மணிக்குள் மூட உத்தரவு. ஆப்கானிஸ்தான் பல்கலைக்கழகங்களில் பெண்கள் படிக்க தடை. தலிபான்கள் உத்தரவு. இந்தியாவுக்கு எதிரான 5வது T20 cricket தொடரை வென்ற ஆஸ்திரேலிய மகளிர் அணி 4-1 என்ற கணக்கில் இந்திய மகளிர் அணி தோல்வி. இத்துடன் செய்திகள் நிறைவு பெற்றன.